ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா வெந்தயக்கீரை தொக்கு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. கால் ஸ்பூன் பார்த்தீங்கன்னா மஞ்சள் எடுத்து வச்சுருக்கேன். 2 வெங்காயம் வந்து பெரிய வெங்காயமாக இருந்தால் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 7-8 வெங்காயம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கட்டு வெந்தயக்கீரை வந்து எடுத்து வச்சுருக்கேன். 6-7 பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அரை ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா மிளகு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா கடுகு உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். கால் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா பெருங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கருவேப்பிலை கொத்தமல்லி பார்த்தீங்கன்னாக்கா பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பலாக்கொட்டை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 பலாக்கொட்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து 2 தக்காளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் பார்த்தீங்கன்னாக்கா வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா சீரகமும் மிளகும் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து பூண்டு வந்து தட்டி சேர்க்க தான் தட்டி சேர்த்துக்கோங்க, வாசனையாக இருக்கும். நான் தட்டாமல் அப்படியே சேர்த்துக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ வெங்காயத்தை சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இதில் உங்களுக்கு வெங்காயத்தோட வாசனையும் பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக இருக்குது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துட்டு பலாக்கொட்டையும் சேர்த்துக்கிறேன். பலாக்கொட்டை பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கூடுதலாக வேணும்னா இன்னும் 2-3 கூட வந்து சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். பலாக்கொட்டை பார்த்தீங்கன்னாக்கா சேர்க்கும் போது இதனோட சுவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அருமையாக இருக்குது. அடுத்து வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்துட்டு வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெந்தயக்கீரையை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ வந்து வெந்தயக்கீரையை வந்து நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். ஸோ இந்த தொக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா மிளகாய் தூள் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1/4 டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துட்டு மிளகாய் தூளோட பச்சை நெடி வந்து போகணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா கிளறி விட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க விடலாம். இது வந்து ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா புளி தண்ணி, அந்த புளி தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 10 மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிரேவி கன்சிஸ்டன்சி வந்து கிடைக்கும். ஸோ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா மணமாக இருக்குது. உங்களுக்கு வெல்லம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வெல்லம் வந்து ஒரு துண்டு வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெல்லம் சேர்க்கல, எனக்கு பிடிக்காது. அதே மாதிரி இந்த வெந்தயக்கீரையை வச்சு பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு வெந்தய குழம்பு அப்படின்னு ஒன்று வச்சுருந்தேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் கண்டிப்பாக பாருங்கள். வெந்தயக்கீரை குழம்பு வந்து நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து தொக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேறு மாதிரி இருக்குது. ஸோ டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக இருக்குது. வாசனையும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்து அருமையாக இருக்குது. ஸோ வீடே மணக்கிற வெந்தயக்கீரை தொக்கு வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக இருக்குது. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொத்தமல்லி சேர்த்துட்டு இறக்கிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.